Vasuki Lifestyle சேனலுக்கு வாங்க. இப்போது நம்ம vendhayakali கிண்ட போகிறோம். அந்த வெந்தயக்களிக்காக அரிசியும் வெந்தயமும் ஊற வச்சுருக்கேன். இந்த குட்டி டம்ளருக்கு ஒரு டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். இதில் 3ல் 1 பங்கு vendhayam எடுத்திருக்கேன். இதை நைட்லேயே ஊற போட்டுட்டேன். இப்போ காலையில் vendhayakali கிண்ட போகிறேன். இதுக்கு கருப்பட்டி ஒரு 2 கருப்பட்டி எடுத்து பாலாக, அதாவது கல் மண் தூசி இருக்கும் அப்படிங்கிறதுனால பாலாக காய்ச்சி எடுத்து இருத்து வச்சுருக்கேன். இதில் 50 கிராம் நல்லெண்ணெய் எடுத்திருக்கேன். இப்போது அரிசியும் வெந்தயத்தையும் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிட்டு அதுக்கப்புறம் vendhayakali கிண்டும் போது பார்க்கலாம். மிக்சி ஜாரில் இப்போது அடிச்சுட்டு வந்துட்டேன். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அடிக்கணும், அல்லது மிக்சியில் அரைக்கும்போது அரைக்காது. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஊற வச்ச தண்ணியவே சேர்த்து இப்போ அரைச்சிருக்கேன். அந்த மீதி தண்ணியவும் இதிலையே சேர்த்து நம்ம kali கிண்டணும், வேஸ்ட் பண்ணாமல். இப்போது kali கிண்டும்போது பார்க்கலாம். மிக்சி ஜாரில் அரைச்சதை இப்போது அடிகனமான பாத்திரம் ஒன்று எடுத்து அதில் போட்டிருக்கேன். மிக்சி ஜார் கழுவி அந்த தண்ணியும் ஊற்றிருக்கேன். ஊற வச்ச தண்ணி, அரிசியும் vendhayam ஊற வச்சுருந்தோம்ல, அந்த தண்ணியவும் இதில் சேர்த்துருக்கேன். அந்த தண்ணியை வேஸ்ட் பண்ணிடக்கூடாது, அதில் சத்து ரொம்ப இருக்கும். அதனால் அதையும் சேர்த்து தோசை மாவை பதத்தையும் விட தண்ணியாக இருக்கணும் கொஞ்சம், அந்த மாதிரி தண்ணி சேர்த்து இதை கலந்து வச்சுக்கணும். ஏன்னா வேகும்போது நல்லா கட்டியாக வரும், கட்டி சேர்ந்து வரும். அதனால் முதல்லையே தண்ணியாக இப்படி கலந்து வச்சுக்கணும். இப்போ அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு பார்க்கலாம். இப்போ அடுப்பை ஆன் பண்ணியாச்சு. அடுப்பை ஆன் பண்ணதுலேருந்து நம்ம கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும், அல்லது அடியில் பிடிச்சிரும். இதில் அரிசி வந்து எந்த அரிசி சேர்க்கலான்னா பச்சை அரிசியும் சேர்க்கலாம். நான் புழுங்கல் அரிசி தான் போட்டிருக்கேன். இட்லி அரிசி 5020 அரிசின்னு சொல்லுவோம்ல, அந்த அரிசி தான் நான் போட்டிருக்கேன். 100 கிராம் அரிசி எடுத்திருக்கேன். ஒரு 30 கிராம் vendhayam எடுத்துருந்துருப்பேன். 3ல் 1 பங்கு தான். இது நல்லா முக்கால்வாதி வெந்தா பிறகு தான் நல்லெண்ணெய் சேர்க்கணும். இப்போ தான் கட்டி சேர்ந்து வருது. இப்படி கொதி பிடிச்சி வரவுமே அடுப்பை சிம்மில் வச்சிடணும். சிம்மில் வச்சுட்டு அதுக்கப்புறம் கிண்டி விடணும். வேகிற வரைக்கும் சிம்லேயே வச்சு தான் வேக வைக்கணும்னு. இப்படி கொதி பிடிச்சி வந்து ஒரு 2 நிமிஷம் நல்லா கிண்டி விட்டு வேக விட்டு அதுக்கப்புறம் நல்லெண்ணெய் 50 கிராம் நல்லெண்ணெய் எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம்.
இப்போ வந்தால் நல்லா கட்டியாக வருது. இந்த டயத்தில் நம்ம நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். 50 கிராம் நல்லெண்ணெய் எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் வந்து உடம்புக்கு நல்லா குளிர்ச்சி. periodsproblem இருக்கிறவங்க இந்த vendhayakali கிண்டி சாப்பிடும்போது அந்த பீரியட்ஸ் ப்ராப்ளம்லாம் இல்லை சரியாயிரும். அப்புறம் வெள்ளைப்படுதல் அப்படின்னு சொல்கிறோம்ல, அந்த இதுவும் சரியாயிரும். பீரியட்ஸ் நேரத்தில் இடுப்பு வலி வரும் பெண்களுக்கு. அந்த டயத்தில் இந்த மாதிரி vendhayakali கிண்டி சாப்பிடும்போது அதெல்லாம் குணமாயிரும், இடுப்பு வலியெல்லாம் சரியாயிரும். vendhayakali வாரத்தில் ஒரு நாளாவது கிண்டி சாப்பிடணும், உடம்பு சூடு தணிக்கும். இப்போ நல்லா கட்டி சேர்ந்து வருது. இந்த டயத்தில் நம்ம கருப்பட்டி பால் காய்ச்சி வச்சுருக்கோம்ல, அதை சேர்த்துக்கலாம். கருப்பட்டி பால் காய்ச்சி வச்சுருந்ததை ஊற்றுறேன். பாதியை ஊற்றிக்கிறேன். டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் ஊற்றணும். ரொம்ப இனிப்பு திகட்டினாலும் நல்லா இருக்காது. இதை கிண்டி டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறமா அதை சேர்த்துக்கலாம். இதில் ஒரு 1/4 டீஸ்பூனுக்கும் குறைவாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்க்கும்போது நல்ல டேஸ்ட் என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். இதில் இனிப்பு கொஞ்சம் காணாத மாதிரி தான் இருக்குது. அதனால் மீதி இருக்கிற கருப்பட்டி பால் நம்ம ஊற்றிக்கலாம். கருப்பட்டி உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதில் எல்லாமே நம்ம உடம்புக்கு நல்லதாக தான் சேர்த்துருக்கோம். அடிவேறு பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே இதுக்கு ரொம்ப இந்த kali ரொம்ப நல்லது. இப்போ kali கிண்டியாச்சு, அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாதிரி இருக்கும். இன்னும் கொஞ்சம் நேரம் ஆகவும், ஒரு 10 நிமிஷம் ஆகவும் கட்டி ஆயிரும். இந்த மாதிரி நான் சொன்ன அளவுகள்லேயே vendhayam அரிசி எல்லாம் எடுத்து இந்த மாதிரி vendhayakali கிண்டி சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள்.